எப்படி? நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா அப்படின்னார். ஓகே, ஆமேன். ஆமாம், சொல்லுங்க, தரித்திரருக்கு கொடுக்கிறது பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு சமம். அதுதான் வசனம் சொல்லுது. தரித்திரருக்கு கொடுக்கிறது, எதை கொடுக்கிறது? எதனாலும் கொடுக்கலாம். அதில் பெஸ்ட் என்ன தெரியுமா சொல்லுங்க? தரித்திரருக்கு இயேசு கிறிஸ்து என்ன கொடுத்தார்? தரித்திரருக்கு இயேசு கிறிஸ்து என்ன கொடுத்தாரோ அதை தான் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? ஆமாம், தரித்திரருக்கு விற்று கொடுனார் இல்லையா? ரைட்டு. இயேசு தரித்திரருக்கு என்ன கொடுத்தார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்று வசனம் சொல்லுது, குருடர்கள் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. கையை தட்டி ஆமென். ஆமாம், சொல்லுங்க, தரித்திரருக்கு எதை சுவி எதை என்ன செய்யணும்? இயேசு என்ன செஞ்சார் தரித்திரருக்கு? தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஆமென். அப்போ நீங்கள் சொல்லுங்க, யாரெல்லாம் தரித்திரத்தில் இருக்கிறீங்க? அப்போ தரித்திரத்திலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு வழி சுவிசேஷத்தை கேட்க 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 உங்கள் தரித்திரம் உங்களை விட்டு நீங்கி போகும். இயேசுவின் நாமத்தினால் கரங்களை தட்டி சொல்லுங்க ஆமை. தரித்திரருக்கு இயேசு சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். எதுக்கு தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்? அவன் ஐஸ்வர்யவானா மாறுறதுக்கு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தரித்திரம் உள்ளவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ தரித்திரம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, தேவனுடைய சுவிசேஷத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலையும் மாலையும் நீங்கள் நேரம் கிடைக்கும் போது கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த கேட்குற அந்த கேள்வி, அந்த ஆமாம் வார்த்தைகள் உங்களை ஐஸ்வர்யவானா கட்டாயம் மாற்றும். கையை தட்டி சொல்லுங்க, நான் கேட்கிற சத்தியம் ஆமாம் என்ன ஐஸ்வர்யவானா மாற்றும். சுவிசேஷம், நான் கேட்கிற சுவிசேஷம் என்ன ஐஸ்வர்யவானாய் மாற்றும். அதனால தான் வசனம் சொல்லுது, ரட்சிக்கப்படுவதற்கு ரட்சிக்கப்படுகிறவனுக்கு சுவிசேஷம் தேவ பலனாக இருக்கிறது. ஆமென். அது தேவ பலன். அதனால நீங்க நிரப்பப்படும் போது உங்க தரித்திரம் வீட்டை விட்டு ஓடிடும் இயேசு நாமத்தினால. இன்றைக்கு கேட்கிற இந்த செய்தியின் மூலமாய் உங்க தரித்திரம் உங்க வீட்டு எல்கை பக்கமே வராது இயேசு நாமத்தினால் வெளியேறுவதாக. ஆமென். சொல்லுங்க, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்து பிரசங்கித்தார். அப்ப சுவிசேஷத்தை பிரசங்கிக்கப்படும் பொழுது தரித்திரம் ஓடியே போயிடும். ஆமென். Okay, God bless. அதனால தான் நம்ம தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம், நம்ம ஆசீர்வதிக்கப்படுறோம், ஐஸ்வர்யவான்களாக மாறுறோம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஊழியத்தென்று கொடுக்குறோம். அதன் மூலமாக அநேக தரித்திரர்கள் தரித்திரர்களுக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது, அவர்களும் மறுபடியும் கொடுக்கிறவர்களாய் மாறுகிறார்கள். அப்படித்தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். எழுதி வைங்க, கையை தட்டி கையை தட்டி.
நம்பிக்கையை விட்டுறாதீங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க. சொல்லுங்க, நான் தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறவனாகத்தான் இருப்பேன். என் வாழ்க்கையில் இன்னைக்கு தரித்திரம் இருக்கலாம், நான் கேட்குற இந்த நற்செய்தி என்னை இந்த தரித்திர வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆக்கும். அடுத்து நான் அநேக தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிற ஒரு பாத்திரமாய் இருப்பேன். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி, என் மூலமாய் அநேக தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படும். ஆமேன். ஆமாம், உங்கள் பொருள் மூலமாக, உங்கள் உழைப்பின் மூலமாக எப்படினாலும் உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். சொல்லுங்க, இன்று தரித்திரமாய் இருக்கிற நான் நாளைக்கு அநேக தரித்திரருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவேன். நான் கேட்கிற சுவிசேஷம் என்னை மாற்றும். நான் கேட்கிற தேவனுடைய வார்த்தை என்னை மாற்றும். ஆமேன். ஹல்லேலூயா. எத்தனை நம்புறீங்க? ஆமேன், ஆமேன், ஆமேன்.